Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, ஜனசதாப்தி விரைவு ரயில் தற்பொழுது ஐசிஎஃப் முறையில் இயக்கப்பட்டு வருகிறது. வரும் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றுறாங்க. ஸோ இது எல்லாருமே நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தோம். தற்பொழுதுதான் இதுக்கான விடைகள் கிடைச்சிருக்கிறது. வரும் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனசதாப்தி விரைவு ரயில் கோயம்புத்தூர்லேருந்து மயிலாடுதுறை மற்றும் மயிலாடுதுறை கோயம்புத்தூர் விரைவு ரயிலானது ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றுறாங்க. ஸோ இதனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பட் நம்ம ஐசிஎஃப்ல இருக்கும்போது அந்த புஷ் அண்ட் பேக்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம சாஞ்சிக்கலாம் எல்லாமே பண்ணிக்கலாம். பட் இதில் அப்படி வராது. இந்த மூணு பேர் நம்ம உட்கார்ற மாதிரி, நம்ம டூ இயர்ஸில் பொறுத்த வரைக்கும் இந்த மூணு பேர், இந்த சைடில் மூணு பேர் நார்மலாக உட்கார்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சமீபத்தில் கண்ணூர்லேருந்து திருவனந்தபுரம் செல்லும் ஜனசதாப்தி விரைவு ரயிலும் இதே போல தான் மாற்றம் செய்யப்பட்டது. அதுவும் டூ இயர்ஸில் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதே நிலமை தான் இங்கேயும் வரும் என்பதை நான் உங்ககிட்ட தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த மாதிரி சாய முடியாது. அந்த மாதிரி ஒரு சீட்டு க அந்த கன்வீனியண்ட்டாக நம்மளுக்கு உட்கார்றது கொஞ்சம் இராராக இருக்கும். நார்மல் சிட்டிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் அதே கோச்சு தான் ஃபார்மேட் தான் கொடுத்துருக்காங்க. பதினெட்டு ரெண்டு டூ எஸ் இருக்குது, ஒரு ஏசி இருக்குது, அப்புறம் ஜென்ரேட்டர் ஒன்று வரும். மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இனி இந்த பழைய கோச்சஸை தூக்கிட்டு புது கோச்சஸாக வரும் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனசதாப்தி விரைவு ரயிலானது ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பியாக மாற்றம் செய்யப்படும் என்ற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பற்றி என்ன நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.